வந்தே மாதரம். கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னு சொல்லி தினமலரில் நாட்டின் மொத்த வேலைவாய்ப்பு அற்றவர்களில் 53% பேர் இளைஞர்களாக இருப்பது ஏன்? இரு ஆண்டுக்கு 602 கோடி வேலைவாய்ப்பு எங்கே? நாட்டில் 30 லட்சம் அரசு பணியாளர்கள் காலியாக இருப்பது ஏன்? விவசாயிகள் வருமானம் இரட்டிப்பாவது எப்போது அப்படின்னு சொல்லி பெரிய இங்கே ஆக்ரோஷமாக கேட்டுக்கிறாங்க. என்னவா கேட்டுக்கிறாங்க? ஆக்ரோஷமாக. இந்த அம்மா ராஜீவ்காந்தி பொண்ணு தானே? ராஜீவ்காந்தி பொண்ணு தானே இந்த அம்மா? ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக அந்த அம்மா ராஜீவ்காந்தி பொண்ணு தான். இது வந்து 27/5/2009 தினத்தந்தி பக்கம் 8. ராஜீவ்காந்தி கொலைக்கு சந்திராசாமி நிதி உதவி, சுப்ரீம் கோர்ட்டில் தகவல் அப்படின்னு சொல்லி பிரபாகரன் செத்து போன அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டில் தகவல் சொல்கிறாங்க. அப்போ என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர் போய் சொல்லுது. உடனே சுப்ரீம் கோர்ட் ஏன் நீங்கள் வழக்கு தாக்கல் செய்யவில்லை அப்படின்னு கேட்குறாங்க. வழக்கு தொடராதது ஏன்னு. இந்த அம்மாவை பார்த்து இதை யாரும் கேட்க மாட்டாங்க. யாராவது ஒரு பய, ஒரே ஒரு பய பிரியங்காவை பார்த்து ஏன் நீ சந்திரசாமியை பிடிக்கல அப்படிலாம் இந்த மாதிரி ஃபிலிம் காட்டுவாங்களா? அப்படி அவர் வந்து நியாயம் கேட்டு யாத்திரை வருவாரா? அடாடாடாடா, இந்த பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க பண்ணுற வேலை. இந்த அம்மா நியாயம் கேட்டு எங்கே எங்கே வேலை எங்கே வேலை எங்கேன்னு அது பிரபாகரனை தான் கேட்கணும். உங்கள் அம்மா போய் சந்திச்சாங்கல்ல, உங்கள் அம்மா ஆள் சந்திச்சாங்கல்ல, ரைட், அதெல்லாம் கிடக்கட்டும். ஸ்ரீபெரும்புதூரில் பார்ப்போம் டீச்சர்லாம், ஸ்ரீபெரும்புதூரில் பார்ப்போம். ஜெய்ஹிந்த்.